எஸ்ஐஆர் பணி வந்து எல்லா இடத்துலையும் முகாம் இருந்த காரணத்தினால இன்னைக்கு இந்த கூட்டம் நம்ம கூப்பிட்டுருக்கோம். நம்முடைய எதிர்காலம் நம்ம எல்லாம் வழிநடத்த இருக்கின்ற அண்ணன் இளம் தலைவர் அவர்களுடைய நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளை நம்முடைய ஒன்றியத்தில்
மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், அணிகளின் பொறுப்பாளர்கள்லாம் வந்திருக்கீங்க. உங்கள்
உட்பட்ட அணிகளுடைய அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் அணியாக நம்முடைய இளைஞர் அணி சார்ந்த நம்முடைய அமைப்பாளர் தமிழரசன் அவர்களுடைய கருத்தை நான் கேட்க விரும்புகிறேன். ஒரு நிகழ்வு தான் இந்த கூட்டம். ஆகையினால ஒவ்வொரு அமைப்பாளரும் இப்போதான் நம்ம வந்து புதுசாக பொறுப்பேற்றிருக்கோம். அந்த புதுசாக பொறுப்பேற்று நீங்கள் பொறுப்பாளர் வந்து கேட்டிருக்காரு. இந்த நாலு நாள்லேயே அவர் வந்து நம்முடைய ஒன்றியத்துக்கு வந்து காலையில் ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த நாலு நாட்களில் யார் யார் எங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். சந்தோஷம். அடுத்து
இல்லை, எல்லா அணியும் பேசி ஆகணும். வாங்க, உங்களுடைய கருத்துக்களை வழங்கலாம். அடுத்து இறுதியாக மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர் நம்மளிடத்தில் கருத்துக்களை வழங்குவார்.
மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் ரமேஷ் ராஜ் அவருடைய வழிகாட்டுதலோடு அவருடைய சீரிய தலைமையில் எல்லா பஞ்சாயத்துகளையும் அவர் அவருடைய தலைமையில் நம்ம அதை சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். ரெண்டாவது, இந்த பொறுப்புக்கு எல்லாரும் வந்து நன்றி சொன்னீங்க. அது என்னை மட்டும் சாராது, நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் ரமேஷ் ராஜுடைய வழிகாட்டுதலின்படி தான் எல்லா பொறுப்பும் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். அதனால் அவருக்கும் நன்றி என்பதை நான் உங்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். இரண்டாவதாக இருபத்தி ஏழு அன்று வந்து நம்முடைய இளந்தலைவருடைய பிறந்தநாள். அன்றைய தினம் வந்து நம்முடைய ஒன்றிய கழக அலுவலகத்தில் வந்து சிலுவருடைய பிறந்தநாளை கேக் வெட்டி அரிசி உணவு வழங்கி நம்முடைய ஒன்றியத்துக்கு ஏறக்குறைய அண்ணனுடைய ஒரு பெரும் முயற்சியினால பட்டி தொட்டி எங்கும் கிளைதோறும் பூத்து தோறும் இளைஞரணி வந்து நம்ம வந்து இப்போ அறிவிச்சிருக்கிறோம். அந்த இளைஞரணி தம்பிங்களுக்கு வந்து அன்றைக்கு தினம் நம்முடைய மாவட்ட கழகத்தின் பொறுப்பாளர்களுடைய தலைமையில் ஒரு யூனிஃபார்ம் கொடுக்குறது ஒரு நிகழ்வு இருக்குது. அது வந்து ஒன்றிய சார்பாக நடத்த போகிறோம் அன்றைய தினம் மட்டும். அன்றைய தினம் அடுத்த கட்டங்களாக ஷெடியூல் போட்டு ஊராட்சி ஒரு இடத்துல நம்முடைய அணிகள் த அமைப்பாளர் சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் பண்ணி ஒரு ஒரு இடமா டேட்டு பாடி ஒரு நாலு நாள் சொல்லியிருக்காரு மாவட்டம். வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி ஷெடியூல் போட்டு நான் கொடுத்துட்றேன். அந்த இடத்துல நீங்கள் எந்தெந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுவீங்களோ அல்லது நம்ம ஊராட்சியினுடைய நம்ம அண்ணன் சொன்னார் மாமா, அந்த மாதிரி ஒரு ஊரில் முக்கிய முக்கியஸ்தர்கள், தலைவர்கள், கவுன்சிலர்கள்லாம் நடத்துவாங்க. அந்த மாதிரி அந்த நிகழ்வு நீங்கள் கூட இருந்து ஒத்துழைச்சி நம்ம ச நிகழ்ச்சி வந்து சிறப்பாக நீங்கள் நடத்தி தரணும்னு கேட்டுக்கிறேன். இது முடிஞ்ச கையோட மாவட்ட கட்சியினுடைய செயலாளர் வந்து ரெண்டு விஷயம் நம்மகிட்ட சொல்லியிருக்காரு. ஒன்று, விளையாட்டு போட்டி சொல்லியிருக்கிறாரு. ஆகையினால விளையாட்டு போட்டி அப்படின்னும் போது நான் அன்றைக்கி மாவட்ட கமிட்டி சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். நம்ம ஒன்றியத்துக்கு உட்பட்ட மகளிர் அணிகளுக்கான ஒரு விளையாட்டு போட்டி நடத்ததா முடிவு பண்ணியிருக்கிறோம். அது எட்டு பஞ்சாயத்தையும் சேர்ந்த மகளிருக்கான ஒரு விளையாட்டு போட்டி. அது ஒரே இடத்துல திட்டமிட்டிருக்கிறோம். ஒரு இடத்துல நடத்தி அன்றைய தினமே அவங்களுக்கான ஒரு பரிசு, ஒரு நல்ல பெரிய பெரிய பரிசாக கொடுக்கறதுக்கான முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கோம். அதை நடத்தி கேட்டுறோம். ரெண்டாவதாக பொதுக்கூட்டம் சொல்லியிருக்கிறாரு. அந்த பொதுக்கூட்டம் நான் வந்து அண்ணாகிட்ட கேட்டிருக்கிறேன். எங்களுக்கு வந்து கொடுக்குற ஒரு பேச்சாளர் வந்து ஒரு நட்சத்திர பேச்சாளராக கொடுங்க, நாங்கள் வந்து சிறப்பாக செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதுக்கு உதாரணம் காரணம் வந்து ஏன்னா நம்ம ஒன்றியம் எல்லாத்துக்கும் முன்னோடியாக இருக்கிற ஒரு ஒன்றியம். ஏன்னா ரமேஷ் அண்ணா இன்னைக்கு மாவட்ட பொறுப்பாளர் இருக்கார். அவர் ஒன்றிய செயலராக இருக்கும்போது எந்த அளவுக்கு இங்கே வந்து கூட்டங்கள் நடத்தினாரோ அந்த அளவுக்கு நம்ம நடத்தலைனா கூட அதுக்கான முயற்சி எடுத்து நம்ம செய்யணுன்றது என்னோட எண்ணமாக இருக்குது. அதுக்காக தான் நான் வந்து அவரிடத்துல மாவட்ட கமிட்டியில் கேட்டேன், ஆனால் நீங்கள் வந்து கூட்டம் கொடுக்குறேன்னு முடிவு பண்ணிடுவீங்க, கொடுக்குற கூட்டம் ஒரு நட்சத்திர பேச்சாளர் கொடுங்க, நான் சிறப்பாக நடத்தி கொடுக்க சொல்லியிருக்கிறேன். அதுக்கு நம்முடைய அணிகளுடைய நிர்வாகிகள் நீங்கள் அனைவரும் இந்த கூட்டத்துக்கு நான் அழைக்கவே இல்லை. சில சிலரில் நம்ம கழக மூத்த முன்னோடிகள், கிளை செயலாளருங்க, பிஎல் டூ பிஎல்சி அவங்கெல்லாம் கூப்பிடல. ஏன் கூப்பிடலன்னா நீங்கள் புதுசாக பொறுப்பேற்றுக்கிறீங்க, உங்களை அழைச்சி இந்த கூட்டத்தை இளந்தலைவர் கூட்டத்தை வந்து பிறந்த நாள் நாற்பத்தி ரெண்டு சிறப்பாக கொண்டாடுற ஒரு எண்ணம் தான். அதனால் இந்த கூட்டத்தினுடைய முடிவெடுத்து நம்முடைய கிளை செயலாளருங்க, தலைவருங்க, கவுன்சிலருங்க எல்லாரையும் கலந்து பேசி ஒரு ஷெடியூல் போட்டு அதை மாவட்ட செயலாளருக்கு கொடுத்து நாங்கள் வந்து அறிவிப்பு இருக்கிறோம். அதுக்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதே போல உங்களுக்கு நிகழ்வு நடத்துறதுக்கு நிகழ்வுக்கு இப்போ சொன்னார் மாமா, நாங்கள் வந்து நடத்துறதுக்கான சூழல் இல்லை, நாங்கள் நடத்துகிறோம்னு சொன்ன தப்பு கிடையாது. நான் வளர்ந்த ஒரு விதம், நாம் கற்றுக்கிட்ட விதத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும். மைக்குக்கே அதான் சொன்னேன். மைக் நான் வந்து மாவட்ட துணை அமைப்பாளராக தலைவரிடத்துல வந்து தேர்ந்தெடுத்து வரும்போது எனக்கு வயசு இருபத்தி நாலு வயசு. மைக் எடுத்து என்கிட்ட கொடுத்தாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நானும் தயங்கினேன். ஒரு அந்த பதட்டம் இருந்தது எனக்கு. அன்றைக்கி மாவட்ட